இப்போ இன்றைக்கு உலக நிலவரங்களை பார்த்து, அதில் விசேஷமாக பலஸ்தீனில் நடைபெற்ற துன்பமான துயரமான இந்த நிகழ்வுகளை பார்த்து என்ன கேள்வி, இது பலர்களுக்கு வரக்கூடிய கேள்விதான். ஏன் இவ்வளவு அநியாயங்கள் நடைபெறுகின்ற போது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்? ஏன் இவ்வளவு அநியாயம், இவ்வளவு துன்பம், கடுமையான விளஞ்சா சாதாரண துன்பம் அல்ல, நடக்கும் போதும் அல்லாஹ் ஏன் பார்த்து கொண்டிருக்கிறான்? சகோதரர்களே, இந்த கேள்வி மனசுல உருவாகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான் என்றதை நாங்க தெரியல. இப்ப எங்களுக்கு என்ன வருது மனசுக்கு? அல்லாஹ் ஏன் பார்த்து கொண்டிருக்கிறான்? சூரத் இப்ராஹீம்ல அல்லாஹ் சொல்றான், நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறேன்னு நினைக்காதீங்கன்றான். வலா தஹ்சபன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நினைக்காதீர்கள், காஃபிலன், என்ன ஒன்றும் தெரியாதமாகிறான். அம்மா யஅமலு ஸாலிமூன், இந்த அநியாயக்காரர்கள் செய்வதை பார்த்து கொண்டு நாங்க கணக்கில்லாம இருக்கிறோம் நினைக்காதீங்கன்றான் அல்லாஹ். இப்ப என்ன நினைக்கிறோம்? அப்படிதான் நினைக்கிறோம். என்ன அல்லாஹ் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறான். அல்லாஹ் சொல்லாட்டே நான் அப்படி இருக்கலன்றான். நான் அப்படி இருக்கவில்லை, நாங்க எல்லாம் கணக்கில் வச்சு கொண்டுதான் இருக்கிறோம். ஃபலா தஅஜல் அலைஹிம், நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், நபியே அவர்களுக்கு தண்டனை வருவதில் நீர் அவசரப்படாதீர். இன்னமா நஉத்து லஹும் அத்தா, நாங்க எல்லாத்தையும் கணக்கெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நாங்க எல்லாத்தையும் பார்த்து நோட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். நாங்க சகோதரர்களே, யாரை எப்போது தண்டிக்க வேண்டும் என்ற தீர்மானம் அது அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. யாரை எப்போது தண்டிக்க வேண்டும் என்ற தீர்மானம் அது அல்லாஹ் எங்களுக்கு தரல, அது அல்லாஹ் தன் கரத்தில் வைத்திருக்கிறான். எங்கட கையில தந்தா ரோட்ல யாரும் போக மாட்டான், நாளைக்கே எல்லாத்தையும் வெட்டி போட்டுருவானோ, அப்படியா இல்லையா? அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? தன் கரத்தில் அதை வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் நபிக்கு சொல்கிறான், நபியே وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِي نَعِدُهُمْ, அவர்களை நாம் தண்டிப்பதாக உமக்கு கொடுத்த வாக்கை நாம் நிறைவேற்றுவோம். وَإِمَّا نُرِيَنَّكَ, நிறைவேற்றி காட்டுவோம் உங்களுக்கு என்று அல்லாஹ், நாங்க நிறைவேற்றி காட்டுவோம். أَوْ نَتَوَفَّيَنَّكَ, அல்லது உங்களை மரணிக்கச் செய்வோம். ஒன்றோ நாங்க உங்களுக்கு காட்டுவோம், அல்லது காட்டாம உங்களை மௌத்தாக்குவோம். ஆனா அதுக்காக நாங்க விட்டுருவோம் என்று அர்த்தம் கிடையாது. நாம் கண்டிப்பாக அவர்களை தண்டித்தே தீருவோம். அல்லாஹ்வை பற்றி என்ன சொல்லப்படுகிறது சகோதரர்களே? அவன் விட்டு வைப்பான், ஆனால் விடமாட்டான். விட்டு வைப்பான், விடமாட்டான். சகோதரர்களே, அநியாயம் செய்துவிட்டு இந்த உலகத்தை யாரும் தப்பில்லாது. நீங்க எந்த மூல முடுக்கில் போய் ஓடி ஒளிஞ்சாலும் நீங்கள் அநியாயம் செய்தவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு நீங்கள் ஆளாகியே தீர வேண்டும். அது சின்னதோ பெருசோ, அநியாயத்திற்கு அல்லாஹ் சும்மா, அநியாயக்காரன் அல்லாஹ் சும்மா விட மாட்டேன்னு குர்ஆன்ல வாக்களிச்சு சொல்லிட்டான். எனவே சகோதரர்களே, நடைபெறக்கூடிய அல்லது நடைபெற்ற இந்த அநியாயங்களுக்கு அல்லாஹ் தண்டனை கூலி வழங்குவானா இல்லையா என்றால் நிச்சயமாக வழங்குவான். அது கடுகளவு மூமீன்கள் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. எப்ப அந்த தண்டனை அல்லாஹ் வழங்குவான் என்பதில் சகோதரர்களே அந்த தீர்மானத்தை அல்லாஹ்ட கையில கொடுத்துருங்க. அல்லாஹ்க்கு தெரியும் யாரை எப்ப எந்த சந்தர்ப்பத்தில் பிடிக்கணும்னு சொல்லி. இல்லைங்களா? எந்த அளவுக்கு ஆச்சரியம் என்றால், குர்ஆனை நாம் படிக்காத காரணத்தினால் சகோதரர்களே எத்தனையோ தவறான சிந்தனைகளை அல்லாஹ்வை பற்றியே நாம் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை பற்றியே எவ்வளவு தவறான சிந்தனைகள். ஆனால் அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான்? குர்ஆன்ல பதில் சொல்லியிருக்கிறான். வயஸ்தஅஜிலூனக பில் அஸாப், நபியே உம்மிடம் வந்து கேட்கிறார்கள், தண்டனையை அவசரப்படுத்தி கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், வலௌலா அஜலும் முசம்மா, நாம் ஏற்கனவே தீர்மானித்திருக்காவிட்டால் இவர்களை எப்ப தண்டிக்கணும் என்றதை நாங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் அதான் சொல்றான், எப்ப எந்த டைம்ல இவர்களுக்கு தண்டனை வர வேண்டும் என்பதை நாங்க முன்கூட்டியே முடிவு செய்து விட்டோம். லஜஅஹுமுல் அதாப், அவர்களுக்கு தண்டனை வந்திருக்கும், இப்ப வந்திருக்கும். ஆனா எங்கட பிளான் இப்ப கொடுக்கிறது அல்ல. சகோதரர்களே, ஃபிரௌன் எப்ப அநியாயம் செய்ய ஆரம்பிச்சான் யோசிச்சு பாருங்க. ஃபிரௌன் அநியாயம் செய்ய ஆரம்பிச்சது மூசா நபி பிறந்த நேரத்தில், அப்படியா இல்லையா? மூசா நபி பிறந்த நேரமே குழந்தைகளை வெட்ட ஆரம்பித்து விட்டான். இப்ப மூசா நபி வளர்ந்து ஆளாகி அதுக்கு பிறகு மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு போய், மதியன் தேசத்துக்கு போய் அங்க போய் கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் அங்க இருந்து அதுக்கு பிறகு திரும்ப மிஸ்ருக்கு வந்து எவ்வளவு காலம், சுபஹானல்லாஹ். எப்ப அல்லாஹ் ஃபிரௌன் அழிச்சார்? இதெல்லாம் நடந்த பிறகுதான் சகோதரர்களே, எங்களுக்கு அவசர புத்தி தானே, அதனால நாளைக்கே நடக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இல்ல இல்ல, அல்லாஹ் அப்படி இல்லை. அல்லாஹ் என்ன செய்தான்? விட்டு வைத்தான், விட்டு வைத்தான். வாய்ப்பு இருந்தால் திருந்தட்டும் என்று விட்டு வைப்பான். இல்ல எல்லையை மீறி போச்சுன்னு சொன்னா தண்டிப்பான், கண்டிப்பாக தண்டிப்பான். கொல்லப்பட்ட இந்த உயிர்கள் எதுவுமே வீணாக போய்விட்டதாக நாம் நினைக்க தேவையில்லை. அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் பழி தீர்த்தே தீருவான். வல்லாஹு அசீஸ் துன்திகாம், அல்லாஹ் பழி தீர்ப்பவன். சகோதரர்களே, குர்ஆன் பல இடங்களில் சொல்றது, அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் போது துன்திகாம், பழி தீர்ப்பவன். அநியாயக்காரன் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், கண்டிப்பாக அவனிடத்தில் பழி எடுத்தே தீருவான். அதனால நாங்க எங்கட ஈமான் என்ன செஞ்சு கொள்ள தேவையில்ல, நாங்க கோளாறுக்கு ஆளாக்கி கொள்ள தேவையில்லை. அல்லாஹ் எங்க பார்த்து கொண்டிருக்கிறான்? அல்லாஹ்க்கு கண் இல்லையா? எவ்வளவு தெளிவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சகோதரர்களே, இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, வானம் பூமியில் இருக்கும் எதுவும் அல்லாஹ்வுக்கு மறைந்து விடாது. லா யஅஸபு ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, வானம் பூமியில் இருக்கும் எந்த ஒன்றும் அல்லாஹ்வுக்கு மறைந்து விடாது. அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியாம ஒன்றும் நடக்கல, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரிந்துதான் நடக்கின்றது. உடனுக்குடன் அல்லாஹ் தண்டனையை வழங்காமல் தாமதிக்கிறான் என்றால் சகோதரர்களே, அதன் பின்னணியில் அல்லாஹ் ஒரு தீர்மானத்தை வச்சிருப்பான், ஒரு திட்டத்தை வச்சிருப்பான். இன்னும் குர்ஆனை படிச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அநியாயத்தில் சிலர்கள் எல்லையை கடந்து செல்லும் போது அல்லாஹ் அவர்களை இன்னும் விட்டுருவானாம். அல்லாஹ் சொல்றான், வலம்மா நசு மா துக்கிரு பி, فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء. அநியாயத்துக்கான எல்லா வழியை நாங்க திறந்து கொடுத்தோம் அல்லாஹ். ஹத்தா இதா வரிஹு பிமா ஊது, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் வைத்து அவர்கள் சந்தோஷப்பட்ட போது அஹத்னாஹும் பக்ததன், அவர்களை திடீர் என்று நாம் பிடித்தோம். வகம் மின் கரியத்தின் அஹ்லக்னாஹா, எத்தனை சமுதாயத்தை தான், எத்தனை ஊர்களை தான் நாம் அழித்து காட்டினோமா இல்லையா அல்லாஹ் கேட்கிறான். அம்லைத்து லஹா, அதை விட்டு வைத்தேன். சும்மா ஹஸ்துஹா, பிறகு அதை தண்டித்தேன். சகோதரர்களே, எத்தனை சமுதாயம் எங்களுக்கு ஃபிரௌன் ஒன்று போதும் இல்லையா? எவ்வளவு பெரிய அட்டூழியம், எத்தனை ஆயிரம் குழந்தைகளை வெட்டி தீர்த்தவன். சகோதரர்களை, பிறகு என்ன நடந்தது கடைசியில? தத்தளிக்கிற நிலைமை, தள்ளாடுற நிலைமை, கடல்ல மூழ்கிற நேரத்துல கத்துறாரு, ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற ரப்பு இல்லைன்னு நான் நம்பிட்டேன்டான்றாரு. ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். எப்ப இது? சாவுற நேரத்துல. என்ன சொன்னாங்க? ஆல் ஆன, இப்பயாடா, வகத் அஸைத மின் கபில், இதற்கு முன்பு மாறு செய்து கொண்டிருந்தாய், வகுந்த மினல் முஃப்ஸிதீன், உலகத்தில் குழைப்பம் விளைப்பவர்களில் நீனும் ஒருவனாக இருந்துட்டு இப்போ உங்களுக்கு தௌபா நிலையா? இல்லை இல்லை, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே சகோதரர்கள், அல்லாஹ் தண்டிப்பான், அதுல நோ டவுட், நாங்க சந்தேகப்படவே தேவையில்லை. சந்தேகப்பட்ட எங்களுடைய ஈமான்ல கோளாறு, நாங்கள் குர்ஆனை படிக்கலன்ற அர்த்தம். அல்லாஹ் குர்ஆனில் சகோதரர்களே மனிதர்களை உடனுக்குடன் தண்டித்ததாக சொல்லல, நாங்க விட்டுதான் முடிச்சிருக்கிறோம் என்றான். நாங்க விட்டுதான் அவர்களை பிறகு தண்டித்திருக்கிறோம். முகமது நபி மக்காலிருந்து ஹிஜ்ரத் போறாங்க, என்ன சொல்லப்பட்டது? நபியே உங்களை திருப்ப இந்த ஊருக்கு கொண்டு வருவோம் அல்லாஹ் சொன்னான். மக்காலிருந்து ஹிஜ்ரத் போறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மஆத், நபியே உங்களை திருப்ப இந்த மக்காவுக்கு நாங்க கொண்டு வருவோம். சகோதரர்களே, இந்த வாக்கு எப்ப நிறைவேற்றது? எப்ப நிறைவுற்றது? எப்ப அல்லாஹ் நிறைநாட்டின இந்த வாக்கை? அடுத்த நாளா, அடுத்த மாசமா, அடுத்த வருஷமா? இல்ல. மக்கா வெற்றி நபி அவங்க மதீனாவுக்கு போய் 8 வருஷத்துக்கு பிறகு தான் நடந்துச்சு. சுமார் 8 ஆண்டுகளுக்கு பிறகு. அப்ப எவ்வளவு காலம்? எனவே அல்லாஹ் அவகாசம் அளிப்பான், அல்லாஹ் விட்டு வைப்பான், விடமாட்டான். விட்டு வைப்பான், விடமாட்டான்.